சர்வதேச தரத்து உணவுகளை நீங்கள் இங்கே பெற்றுக் கொள்ளலாம். சர்வதேச அரபு தேச சமையற்கலை நிபுணர்களின் கைவண்ணத்திலே உருவான அத்துணை வகை உணவுகளும் நீங்கள் இங்கே பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.
ஆம், அறுசுவை உணவுகளின் சாம்ராஜ்யம் green leaf restaurants and cafe.
நிகழ்வுகள், பொதுக்கூட்டங்கள், குடும்ப ஒன்றுகூடல்கள் அனைத்திற்கும் ஒரு அழகான இயற்கை இல்லமாக இந்த green leaf restaurant and cafe காட்சியளிக்கிறது.
இதோ நீங்கள் காணுகின்ற காட்சி drinks and desserts. Water bottle small இருக்கிறது, அதுபோன்று water bottle big இருக்கிறது, சாஃப்ட் ட்ரிங்க் ஸ்மால் இருக்கிறது, சாஃப்ட் ட்ரிங்க் மெகா இருக்கிறது, அதுபோன்று வட்டிலப்பம், யோகேட் என்பன கிரீன் லீஃப் ரெஸ்டாரண்ட்ஸ் அண்ட் கெஃபேயினுடைய ட்ரிங்க்ஸ் டெசர்ட்டாக காணப்படுகிறது.
இன்றைய தினம் பிரம்மாண்டமான முறையிலே திறந்து வைக்கப்படுகின்றது Green leaf restaurants and cafe.
குளிர்பானங்களை இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
நீங்களும் இன்றைய எமது வாடிக்கையாளராக மருதமுனை அக்பர் வீதியில் அமைந்துள்ள எமது உணவு விருந்துக்கு விஜயம் செய்யுங்கள். குறைந்த விலை, நிறைவான சேவை, சுத்தம் சுகாதாரம் பேணி சர்வதேச தரத்து உணவுகளை வழங்குகின்றார்கள் கிரீன் லீஃப் ரெஸ்டாரண்ட்ஸ் கஃபே.
ஆம், இப்போது நாங்கள் சுட்ட கோழி
சர்வதேச அரபு தேச சமையற்கலை நிபுணர்களின் கைவண்ணம்.
பகுதிக்குள் வந்திருக்கின்றோம்.
நிகழ்வுகள், பொதுக்கூட்டங்கள், குடும்ப ஒன்று கூடல்கள் அத்தனைக்கும் ஒரு இயற்கையான அழகிய இல்லம்.
ஆம், மிகச் சிறப்பான முறையிலே இங்கே சுட்ட கோழி சுட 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 காணப்பட்டு கொண்டிருக்கிறது.
இன்றே விஜயம் செய்யுங்கள், சுவைத்து மகிழுங்கள். Green leaf restaurants and cafe.
அதனை தயார்படுத்தி கொண்டிருக்கின்ற தயாரிப்பாளரோடு நாங்கள் பேசப்போகின்றோம். அவருடைய பெயர் ரகீப் என்று பிரபலியமான ஒரு பெயராக இருக்கிறது. ஒரு அனுபவம் வாய்ந்த ஒருவராக இருக்கின்றார். உண்மையில் இந்த ரெஸ்டாரண்ட்ஸ் துறையிலே அனுபவம் வாய்ந்த ஒரு தயாரிப்பாளராக இருக்கின்றார் ரகீப் அவர்கள். அவருடைய கைவண்ணத்திலே தயாராகின்ற உணவை தான் நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள்.
திறப்பு விழா சிறப்பு நிகழ்வோடு இணைந்திருக்கின்றீர்கள். இன்றைய தினம் புத்தம் புதிதாக உதயமாகின்றது மருதமுனை ஒன்று அக்பர் வீதியிலே green leaf restaurant and cafe. அறுசுவை உணவின் சாம்ராஜ்யமாக இன்றைய தினம் உதயமாகின்றது green leaf restaurant and cafe.
ஆம், இதோ நீங்கள் காணக்கூடிய காட்சி கிரீன் லீஃப் ரெஸ்டாரண்ட்ஸ் அண்ட் கஃபையிலே சுடப்படுகின்ற சுட்ட கோழி என்று சொல்வார்களே இல்லையா? சுத்தம் சுகாதாரம் பேணி தயாரிக்கப்பட்ட நாவுக்கு ருசி தரக்கூடிய அரேபியன் ஸ்டைலே தயாரிக்கப்படுகின்ற உணவைத்தான் இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள்.
குறைந்த விலை, நிறைவான நிறைவான சேவை, சுத்தம் சுகாதாரம் பேணி சர்வதேச தரத்து உணவுகளை நீங்கள் இங்கே பெற்றுக் கொள்ளலாம்.
இதனை பாபிக்யூ என்று சொல்லி அழைப்பார்கள். அதனை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். சிக்கன் பாபிக்யூ, சிக்கன் பாபிக்யூ இது காஃப் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் ஆயிரத்தி இருநூறு ரூபாய்.
கிரீன் லீஃப் ரெஸ்டாரண்ட் அண்ட் கஃபே.
அதுபோன்று ஃபுல் இரண்டாயிரத்து முன்னூற்றி ஐம்பது ரூபாவிற்கு வழங்குவதற்காக green leaf restaurants and cafe என்றென்றும் தயாராக இருக்கிறது. இப்பொழுது நாங்கள் ஏராளமான விசேட விருந்தினர்கள் வந்திருக்கின்றார்கள். சரி, ஏராளமான
நிகழ்வுகள், பொதுக்கூட்டங்கள், குடும்ப ஒன்று கூடல்கள் அனைத்திற்கும் ஓர் அழகான இயற்கை இல்லம் green leaf restaurant and cafe. இன்றைய தினம் புத்தம் புதிதாக மருதமுனை ஒன்று அக்பர் வீதியிலே புத்தம் புதிதாக உதயமாகின்றது green leaf restaurant and cafe. குறைந்த விலை, நிறைவான சேவை, சுத்தம் சுகாதாரம் பேணி சர்வதேச தரத்து உணவுகளை நீங்கள் இங்கே பெற்றுக் கொள்ளலாம். அது மாத்திரமல்லாமல் சர்வதேச அரபு தேச சமையல்கலை வல்லுநர்களால் நிபுணர்களின் கைவண்ணத்தினால் உருவாகின்ற இந்த கஃபே புத்தம் புதிதாக இன்றைய தினம் மருதமுனை ஒன்று அக்பர் வீதியிலே உதயமாகின்றது. நிகழ்ச்சிகள், பொதுக்கூட்டங்கள், குடும்ப ஒன்று கூடல்கள் அனைத்திற்கும் ஓர் அழகிய இல்லமாக இந்த கஃபே காட்சி அளிக்கின்றது.
மருதமுனை பிரதான வீதியில இருந்து அக்பர் வீதியூடாக நீங்கள் வருகின்ற போது இங்கே ஒரு சிறப்பான முறையிலே அலங்கரிக்கப்பட்டிருக்கின்ற தோரணை பல்புகளூடாக உங்களுக்கு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. கிரீன் லீஃப் நிறுவனம் இன்றைய தினத்திலே உதயமாகி இருக்கிறது. இன்றைய நிகழ்வுகளை நாங்கள் மெகா தொலைக்காட்சி ஊடாக, அதே போன்று இ தொலைக்காட்சி, அதாவது கிழக்கு தொலைக்காட்சி ஊடாகவும் நேரடியாக அஞ்சல் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். இன்றைய நிகழ்வுக்கு எமது மெகா தொலைக்காட்சியில் பணிபுரிகின்ற அத்தனை சிரேஷ்ட அறிவிப்பாளர்கள், அதே போன்று வளைகுடா நியூஸிலே கடமை புரிகின்ற, பொதுவாக குவைத் நாட்டிலே கடமை புரிகின்ற எமது மெகா தொலைக்காட்சியின் சிரேஷ்ட அறிவிப்பாளர் அன்புக்குரிய முகமது ஃபாயிஸ் அவர்களும் இன்றைய நிகழ்விலே இணைந்திருக்கிறார்கள். நாங்கள் எமது நேயர்களுக்காகவும் இந்த பிராந்தியத்தில் இருக்கின்ற உணவு பிரியர்களுக்காகவும் இன்றைய நிகழ்வை நாங்கள் நேரடியாக உங்களுக்கு அஞ்சல் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். மெகா தொலைக்காட்சியூடாக அஞ்சல் செய்யப்படுகின்ற இன்றைய நிகழ்வு மருதமுனை அக்பர் வீதியிலே அமைந்திருக்கின்ற கிரீன் லீஃப் நிறுவனத்திலே இருந்து நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. இன்றைய முதல் உங்களுக்கு தேவையான அரேபியன் ஃபுட் அத்தனை வகைகளையும் நாங்கள் மொத்தமாக உங்களுக்கு வழங்க காத்திருக்கின்றோம். அது மாத்திரமல்லாது சர்வதேச தரத்திலே நீங்கள் எந்தெந்த நாடுகளிலே உணவுகளை உட்கொள்ள விரும்புகின்றீர்களோ அத்தனை உணவுகளிலே விமான டிக்கெட் இல்லாமலேயே நாங்கள் மருதமுனையிலே உங்களுக்கு ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அழகான ஒரு சூழல், வேப்ப மரங்களால் சூழப்பட்டிருக்கின்ற இந்த ரம்யமான சூழல் உங்களுக்காக காத்திருக்கிறது. ஒரு சந்தனம் நிறைந்த காற்று உங்களுக்கு தொட்டு செல்லுகின்ற அதே வேளையிலே ஒரு இன்பமான ஆகாரமாக சுத்தம் சுகாதாரம் அத்தனையும் பேணி ஒரு நம்பகரமான முறையிலே குறைந்த விலையிலே நிறைவான சேவையாக நாங்கள் வழங்க காத்திருக்கின்றோம். மெகா தொலைக்காட்சியோடு நேயர்களை நீங்கள் தொடர்ந்து இணைந்திருங்கள். இன்றைய நிலம் நிகழ் இன்றைய நாள் முழுவதுமாக எமது வாடிக்கையாளர்கள் அதை போன்று அத்தனை நலன் விரும்பிகளையும் நாங்கள் அன்போடு வாசல் திறந்து வரவேற்க காத்திருக்கிறது. மருதமுனை பிரதான வீதியிலே இருந்து அக்பர் வீதியூடாக திரும்புகின்ற அந்த திசையிலே அமைக்கப்பட்டிருக்கின்ற எமது நிறுவனம் உங்களுடைய உங்கள் அத்தனை பேரையும் வாஞ்சையோடு வரவேற்றுக் கொள்கின்றது. நேரடியாக இந்த நிகழ்வை கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்ற எமது மெகா தொலைக்காட்சி, கிழக்கு தொலைக்காட்சி நேயர்கள் அனைவரும் நீங்கள் அத்தனை பேரும் இந்த இடத்திற்கு ஒருமுறை வருகை தந்து பார்க்கின்ற போது உங்களுக்கு புரியும். எமது இந்த நேரடியாக வழங்கப்படுகின்ற அஞ்சலினூடாக நீங்கள் காட்சிப்படுத்தப்பட்டு பார்த்துக் கொண்டிருக்கின்ற விடயங்களை. அது மாத்திரமல்லாது மெகா தொலைக்காட்சி ஊடாக இன்றைய நிகழ்விலே நாங்கள் பிரதானமாக கொண்டு வந்திருந்த முக்கியமான ஒரு அறிவிப்பாளர் இருக்கின்றார். இலங்கை வானொலி புகழ், அதே போன்று பிரியப்பம் புகழ் அன்புக்குரிய நண்பர் தோழர், அதே போன்று சிரேஷ்ட அறிவிப்பாளர் அன்புக்குரிய நஜ்முடீன் ஹசான் அவர்கள் இன்றைய நிகழ்வை உங்களுக்கு தொகுத்து வழங்கிக் கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்தும் நாங்கள் இன்றைய தினத்திலே உங்களோடு இணைய இருக்கின்றோம். எமது நிறுவனத்தின் பிரதி பணிப்பாளர் அன்புக்குரிய தாலிப் ஆசிரியர் இங்கே வருகை தந்திருக்கின்றார். அதே போன்று இன்றைய நிகழ்விலே பங்கெடுத்திருக்கின்ற இந்த ஊர் பிரமுகர்கள், முக்கியஸ்தர்கள், அதே போன்று செல்வந்தர்கள், கொடைவள்ளல்கள், அதே போன்று அன்புக்குரியவர்கள், உணவு பிரியர்கள் என அத்தனை பேரையும் நாங்கள் இன்றைய தினத்திலே எமது மெகா தொலைக்காட்சியூடாக உங்களுக்கு அறிமுகம் செய்திருக்கின்றோம். தொடர்ந்தும் இந்த கிழக்கு மண்ணிலே இருக்கின்ற அத்தனை நண்பர்களையும் உணவு பிரியர்களையும் நாங்கள் அன்போடு அழைத்திருக்கின்றோம். எமது கிரீன் லீஃப் நிறுவனத்திலே உங்களுக்கு தேவையான ஆகாரங்களை குடும்பத்தோடு உண்டு மகிழ மாத்திரமல்லாது அன்புக்குரிய வளைகுடா பாயிஸ் அவர்களே, அது மாத்திரமல்லாது இங்கே நடத்துவதற்காக நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அழகிய முறையிலே அங்கே கதிரைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது, கூடாரங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் குடும்பமாக உட்கார்ந்து உணவுகளை டி நம்பர்ஸ் குடும்பமாக உட்கார்ந்து உணவுகளை நீங்கள் உண்டு மகிழ்வதற்கும், அதே போன்று உங்களது கழகங்களின் நிகழ்வுகளை இங்கே விழாக்கோலம் போன நடத்துவதற்கும், அது மாத்திரமல்லாது இந்த இடத்திலே இருக்கின்ற அத்தனை ரம்யமான சூழலையும் நாங்கள் வழங்க இருக்கின்றோம். அன்புக்குரிய நண்பர் வருகை தந்திருக்கின்றார் ரஜாய் அவர்கள். இங்கே நடைபெறுகின்ற நிகழ்வுகளை ரஜாய் அங்கே உன்னிப்பாக அவதானித்துக் கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. ரஜாயோடு நாங்கள் தொடர்பு ஏற்படுத்த இருக்கின்றோம். அதே போன்று அதிகளவான இந்த பிராந்தியத்தில் இருக்கின்ற முக்கியஸ்தர்கள் இங்கே சாறை சாறையாக வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் அத்தனை பேரையும் நாங்கள் வாசல் திறந்து இன்முகத்தோடு இந்த நிறுவனம் வரவேற்பதில் அகமகிழ்ந்து கொள்கின்றது என்று சொல்லி மீண்டும் தொடர்ந்து உங்களோடு பேச அன்புக்குரிய எமது அறிவிப்பாளர் ஃபாயிஸ்.
அந்த தெளிவான தகவலை வழங்கியிருந்தால் எங்களுடைய மெகா தொலைக்காட்சியுடைய கௌரவ பணிப்பாளர் ராஜி முகமது அவர்கள்.
ஒரு விசேட காட்சிக்குள் உங்களை அழைத்துச் செல்ல போகின்றோம். இதோ எமது கிரீன் லீஃப் ரெஸ்டாரண்ட்ஸ் அண்ட் கஃபேயை நோக்கி இதோ வருகை தருகின்ற விசேட ஆளுமைகள் இவர்கள். இதோ நீங்கள் இந்த காட்சியை காணக்கூடியதாக இருக்கிறது. ஆண் பெண் ஆளுமைகளை என்றென்றும் வாசல் திறந்து வாஞ்சியோடு வரவேற்க காத்திருக்கிறது Green Leaf Restaurants and Cafe. இன்று முதல் அதி அற்புதமாய் உதயமாகி சுவை பிரியர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தி இருக்கிறது மருதமுனை அக்பர் வீதியில் Green Leaf Restaurants and Cafe. ஒரு முறை சாப்பிட்டால் பலமுறை சாப்பிட வேண்டும் என்ற ஒரு ஆசையையும் உத்வேகத்தையும் உங்களுக்கு தரக்கூடிய உணவகம்தான் Green Leaf Restaurants and Cafe.
சம்சா ரெண்டு சம்சா ரெண்டு ரெண்டு சம்சா ஒன்று இது அஞ்சு சம்சா உள்ள பேக்கில் வச்சிடும். எனக்கு அஞ்சு சம்சா எடுத்து அஞ்சு சம்சா எடுத்து பேக்கில் சுற்றி எனக்கு உள்ளுக்கு வச்சிரு. ஒரு சம்சா தான் கேட்டால் தருவான், பேடிக்கலாம் தருவான். ஒரு சம்சா ரெண்டு ரெண்டு சோடா போத்தல்.
ஆம், Green Leaf Restaurants and Cafe உங்களை வாசல் திறந்து வரவேற்கிறது. ஆம், இப்பொழுது நீங்கள் உணவுகளை பார்க்க போகின்றீர்கள். அறுசுவை தரக்கூடிய உணவுகளை தான் நீங்கள் இப்பொழுது பார்க்க போகின்றீர்கள். ஆம், கிரீன் லீஃப் ரெஸ்டாரண்ட்ஸ் அண்ட் கஃபேயிலே தயாரிக்கப்படுகின்ற உணவுகள் இவைதான். இப்பொழுது நாங்கள் ஆம், பார்த்தாலே நாவூறும், சுவைத்தால் இன்னும் இன்னும் சுவைக்க தோன்றும். இதனுடைய பெயரை இப்பொழுது சொல்ல போகின்றார். கொத்து. இதனை சிக்கன் கொத்து என்று சொல்வார்கள். நியாயமான விலையிலே திருப்திகரமாக நீங்கள் உண்டு மகிழக்கூடிய வாய்ப்பை உங்களுக்கு கிரீன் லீஃப் ரெஸ்டாரண்ட்ஸ் தந்திருக்கின்றார்கள். சிக்கன் கொத்து இப்பொழுது நீங்கள் பார்த்தீர்கள். அடுத்ததாக நீங்கள் பார்க்க போகின்ற உணவு இது ஒரு அற்புதமான உணவு. இதனை ரைஸ், குறிப்பாக ரைஸ் வகைகளுக்குள்ளே வருகிறது. நான் நினைக்கிறேன் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ், இதில் சாதாரண நோமல் இருக்கிறது. அதுபோன்று சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ஃபுல் இருக்கிறது. சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் சாதாரணமாக நோமலாக நீங்கள் இதனை பெற வேண்டுமாக இருந்தால் அறுநூறு ரூபாய் மாத்திரம் நீங்கள் செலுத்தினால் six hundred, only six hundred normal chicken fried rice நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதுபோன்று full chicken fried rice eight hundred and fifty, எண்ணூற்றி ஐம்பது ரூபாவிற்கு நீங்கள் ஃபுல் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் பெற்றுக்கொள்ளலாம். மூன்று பேருக்கு மேற்பட்டவர்கள் சாப்பிடக்கூடிய உணவாக கூட நீங்கள் ஃபுல் பெற்றால் மூன்று இரண்டுக்கு மேற்பட்டவர்கள் சாப்பிடக்கூடிய வாய்ப்பு. ஒரு சிறந்த தம்பதியர்களுக்குரிய உணவு இது.
ஃபுல் சிக்கன்
ஃபுல் சிக்கன் முழுமையாக காண இதனை பாபிக்யூ என்று சொல்வார்கள் இல்லையா?
இது சொல்லுங்க.
ஆ பாபிக்யூ சிக்கன் இது இப்பொழுது நிறுவனத்தில் கடமையாற்றுகின்றவர் சொல்லப் போகின்றார். இந்த உணவை பற்றி நீங்கள் சொல்லுங்கள், இதன் சிறப்பு பற்றி சொல்லுங்கள்.
சிறப்பு இங்கே சிறப்புகளினூடாக மருதமுனை ஒன்று அக்பர் வீதியில் உதயமாகிவிட்டது green leaf restaurant and cafe.
அனுபவமிக்க, அஸ்ஸலாமு அலைக்கும் அனைவருக்கும். அனுபவமிக்க ஆம், ஆ, முறையில் இது ஏற்கனவே தயாரிக்கப்பட்ட அ, பல வருடங்கள் இந்த துறையில் வேலை செய்த அ, எமது அ, அமைப்பின் உறுப்பினர் அவர்களால் மேற்கொள்ளப்பட்ட அனைவர்களாலும் இந்த பிரதேசத்தில் மற்றும் ஏனைய பிரதேசத்தில் உள்ள அனைவர்களாலும் அ, விரும்பி உண்ணக்கூடிய வகையில் அ, தயார் செய்யப்பட்டது.
நீங்களும் இன்றே எமது வாடிக்கையாளராக மருதமுனை அக்பர் வீதியிலே அமைந்துள்ள எமது உணவு விருந்தினர் விடுதிக்கு விஜயம் செய்யுங்கள். துறையவத்தை நெடுவான தெரு சுத்தம் சுகாதாரத்துறையின் சர்வதேச தரத்தின் உணவுகளை இங்கே பெற்றுக் கொள்ளலாம்.
ஒரு முழு கோழி, இது ஃபுல் பாபிக்கு சிக்கன் சொல்லப்படும். இது மு- ஒரு முழு கோழி அ, நீங்கள் அ, இதில் பார்த்து கொள்ள முடியும். ஆஹ் ஆயிரத்தி இருநூறு ரூபாய்.
சர்வதேச ஆரோக்கிய சமையல்கலை முகவரி நிறுவனத்தின்
அதே போன்று ஹாஃப் சிக்கன் வந்துட்டு சாரி ஹாஃப் சிக்கன் வந்துட்டு ஆயிரத்தி இருநூறுவாய்,
காப் சிக்கன் ஆயிரத்தி இருநூறு ரூபாய், ஃபுல் இரண்டாயிரத்து முன்னூற்றி ஐம்பது ரூபாய்.
இரண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய்.
அதே போல வேறு என்ன இருக்கு சொல்லுங்க.
அதே போன்று அஹ், உங்களுக்கு தேவையான அளவு பார்ட்ஸ்களும் எடுத்துக்கொள்ள முடியும். அதாவது ஒரு லெக் பீஸ் எடுத்துக்கொண்டால் எழுநூறு ரூபாயையும், அஹ், ஒரு செஸ்ட் பீஸ் எடுத்துக்கொண்டால் எண்ணூறு ரூபாயும் எடுத்துக்கொள்ள முடியும். மற்றும் சிலர் அஹ், பொதுவாக அந்த கழுத்து பகுதியை விரும்புவார்கள். அதனையும் அஹ், நீங்கள் விரும்பிய முறையில் பெற்றுக்கொள்ள முடியும்.
என்னோட தூக்கம்
ஆனால் அஹ், நிச்சயமாக நான் அடித்து கூறுவேன், இது மிகவும் சுவைமிக்க ஒரு பாபிக்கு சிக்கனாக அஹ், நீங்கள் விரும்பக்கூடிய வகையில் என்றும் நிலைத்திருக்கும்.
அதாவது ஒரு அரபு நாட்டில் உண்றது போல ஒரு ஃபீலிங் ஒன்று கிடைக்கும் அப்படியா?
ஆம், நிச்சயமாக. நான் கடந்த பல வருடங்களாக அரபு அஹ், நாடுகளில் வேலை செய்து செய்து கொண்டிருக்கிறேன். ஒரு கியூஎஸ் தொழிலில் அஹ், நான் பல வியாபார நிறுவனங்களுக்கு சென்றிருக்கின்றேன். அதில் பார்த்த வகையில் அதனை ஒப்பிட்டு பார்க்கும்போது இது அதனுடன் அஹ், சரிக்கு சரி அஹ், மோதக்கூடிய ஒரு தரமான ஒரு பாபிக்கு சிக்கன் என்பதை என்னால் உறுதியாக கூற முடியும்.
அந்த அனுபவத்தோடு குவாலிட்டி அவ்வளோதான்.
நிச்சயமாக எமது பிரதேசத்தவர் மாத்திரமன்றி ஏனைய பிரதேசத்தவர்களுக்கும் கிடைத்திருக்கின்ற ஒரு வரப்பிரசாதம் என்றுதான் இதனை சொல்ல வேண்டும் இல்லையா?
நிலையத்தின் நிர்வாக பணிப்பாளர்களில் ஒருவர்.
ஆம், Green Leaf Restaurants and Cafe நிறுவனத்தினுடைய பணிப்பாளர் குழுவில் அங்கத்துவம் வகிக்கின்ற ஒரு சிறப்புமிக்க
சரி, அடுத்து இதுல
இவரோட தொடர்பினை ஏற்படுத்தியிருக்கின்றோம். இப்பொழுது கறி வகைக்குள் வருகின்றோம் இல்லையா? இதனை பற்றி சொல்லுங்கள்.
ஆம், இது பீஃப் சாரி சிக்கன் குருமா என்று அழைக்கப்படுகின்ற அனுபவமிக்க எமது அஹ், அஹ், உணவு தயாரிப்பாளர்கள் அமை அஹ், உருவாக்கப்பட்டது. இதனை நீங்கள் இந்த மெனுவில் பார்க்கும்போது அஹ், கறி என்ற மெனுவின் கீழ் அஹ், இதனை பார்க்க முடியும். இரண்டாவதாக உள்ளது. இது ஒரு போர்ஷன் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். மேலும் உங்களுக்கு விரும்பிய அளவு நீங்கள் கூட்டி பெற்றுக்கொள்ள முடியும்.
அதாவது இது கூட இந்த நான் ரொட்டி அப்படி ஏதாவது கொடுக்குறீங்களா?
ஆம், நிச்சயமாக. ஆம், எம்மது ஆம், நிறுவனத்தில் விசேடமாக தயாரிக்கப்பட்ட நான் ரொட்டிகள், நார்மல் வகையான நான் ரொட்டிகள், பட்டர் பூசப்பட்ட நான் ரொட்டிகள் மற்றும் கார்லிக் பூசப்பட்ட நான் ரொட்டிகள், அதோடு நார்மல் பரோட்டா நெய் ஊற்றப்பட்டு அழகாக மெதுவாக அஹ், அஹ், மென்மையாக தயாரிக்கப்பட்ட அஹ், பரோட்டாக்கள் எ- எல்லாவற்றுடன் இதனை அஹ், உட்கொள்ள முடியும்.
சாஃப்டாக
மிகவும் சுவையாக இருக்கும் என்பதை நான் உறுதியாக சொல்கின்றேன்.
அதாவது சூடாகவே கொடுக்கலாம் என்ன கேட்குறப்ப உடனடியாக சொல்லுவா ஃப்ரெஷ்ஷாக.
ஆம், நாங்கள் வந்துட்டு இதனை தயாரித்து வைத்து வந்த போது கொடுப்பதற்கு இல்லை.
ம்
ஃப்ரெஷ்ஷாக மா அவற்றை போடப்பட்டு வாடிக்கையாளர்கள் கேட்கும் பொழுது உடனடியாக நாங்கள் அதனை கொடுப்போம்.
ரைட் ரைட். ஆ இது நம்ம இதுக்கு
ஆம், அடுத்த உணவுக்குள் நாங்கள் செல்கின்றோம். இதனை பற்றி சொல்லுங்கள்.
இது வந்துட்டு பீஃப் குருமா.
ம்
பீஃப் குருமா இது நம்மளது வீட்டில் சாதாரணமாக நம்மளது அனுபவம் வாய்ந்த பெண்கள் மூலம் தயாரிக்கக்கூடிய அதே சுவையுடைய அல்லது அதனை விட மிகவும் சுவையான ஒரு பீஃப் குருமா.
அதாவது செயற்கை சுவையூட்டிகள் இது கொடுக்கப்பட்டிருக்குதா? இல்லை.
நிச்சயமாக இல்லை.
ஆ
இது இதனுடைய மசாலாவை பொறுத்தவரையில் எங்களுடைய பெண்கள் வீட்டில் இருக்கின்ற எங்களுடைய தாய்மார், எங்கள் மனைவிமார் அவர்கள் அவர்கள் மூலம் தயாரிக்கப்பட்டு வறுத்து சுத்தமான முறையில் தயாரிக்கப்பட்ட மசாலாவினை நாங்கள் பயன்படுத்தித்தான் இதனை தயாரித்திருக்கின்றோம்.
ஆமாம், அதாவது கைப்பக்குவ தயாரிப்பு. ஆமாம்.
இதில் எந்த வகையான ஃபுட் கலரிங்ஸ் அல்லது வேறு சுவையூட்டிகள் எதுவுமே சேர்க்கப்படவில்லை. நீங்கள் உண்ணும் போது அதனை அறிந்து கொள்ள முடியும் இலகுவாக.
நிச்சயமாக இது ஆண் சமையல்கலை வல்லுநருடைய தயாரிப்பா அல்லது பெண் சமையற்கலை வல்லுநருடைய தயாரிப்பா?
நிச்சயமாக இது ஒரு ஆண் சமையல் கல்.
ஆம், அற்புதம் அற்புதம். மற்றும் அடுத்த உணவுக்குள் நாங்கள் இப்போது சொல்ல போகின்றோம். இதை பற்றி சொல்லுங்கள்.
இதை நாம் இறா தொக்கு என்று சொல்லுவோம். இது ஒரு போர்ஷன் உங்களுக்கு பார்க்க முடியும். நானூற்றி இறால் தொக்கு, ப்ரௌன் கிரேவி என்று சொல்லுகின்றோம். ஆனால் தமிழில் சொல்லும்போது இறால் தொக்குன்னு சொல்லும். ஒரு போர்ஷன் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பெற முடியும். டெய்லி நாங்கள் பெற்றுக்கொள்கின்ற இறால் சப்ளை மூலம் ஃப்ரெஷ்ஷாக பெறுகின்ற இது மூலம் அன்னன்றே தயாரிக்கப்பட்டு நாங்கள் விநியோகிக்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இது எல்லாவற்றுக்கும், அதாவது ரொட்டி, அதுகள், பரோட்டா எல்லாவற்றுக்கும் சாப்பிட முடியும்.
நிச்சயமாக சிறந்த தகவலை நீங்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள். ஆம், இதுவரை நேரமும் நீங்கள் சிறப்பான முறையிலே மிகச் சிறப்பாக தகவலை வழங்கியிருந்தீர்கள். உங்களுக்கு நன்றி.
சார் இப்போ உங்களோட கட் பண்ண போகிறேன்.
நன்றி. ஆ
சார், இப்போ நம்ம எல்லாம் எடுத்துட்டோம், எல்லாம் ஓகே பண்ணிட்டோம் தானே?
ஆ ஆ.
எங்களுக்கு இப்போ சார் இந்த நிறுவனத்தை பற்றி இது ஆரம்பிக்கப்படுறதுக்கு நோக்கம்.